அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் கேட்டுட்டு இருக்கோம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வை ஒத்திவைக்க கோரி மனு. ஸோ நம்ம இது ரெண்டு நாள் முன்னாடியே நம்ம நம்மளுடைய சேனலில் நம்ம அவங்க சொன்னோன்னே, யார் கேஸ் போட்டாங்களோ அவங்க கேஸ் போட்டோன்னே நம்ம சேனலில் நம்ம சொல்லிட்டோம், இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு அந்த கேஸ்க்கு உண்டான ஃபைலு ஓப்பன் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துரு, இன்னும் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல. ஸோ தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரிய பரிசீலித்து முடிவெடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஸோ ஆசிரியர் தேர்வு தேர்வு வாரியம் தான் நம்ம என்ன கேஸ் போட்டிருக்காங்க அதை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஸோ இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பன்னெண்டாம் தேதி நடத்தப்பட உள்ள தேர்வை மூன்று வாரம் ஒத்திவைக்க கோரிக்கை. ஸோ இது பாருங்க பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா மூன்று வாரம் ஒத்தி வைக்க கோரிக்கை. ஆனால் இந்த மூன்று வாரங்கள் ஒத்தி வைச்சா நமக்கு எவ்வளோ பிரச்சனை நடக்கும் அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியல. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம படிக்கிறதுக்கு டைம் கிடைக்கும், ஓகே, நோ ப்ராப்ளம். ஸோ எல்லாம் படிக்கிறதுக்கு டைம் கேட்டு தான் இந்த கேஸ் போட்டிருக்காங்க. ஆனாலும் சில விஷயங்கள் நமக்கு டிராபேக்ஸ் இருக்குது. என்ன டிராபேக்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ மூன்று வாரம் நமக்கு ஒத்தி வச்சாங்கன்னா, இப்போ அக்டோபர் பன்னெண்டாம் தேதியிலேருந்து இப்போ மூன்று வாரம் பார்த்தீங்கன்னா நவம்பருக்கு போயிடும். கண்டிப்பாக அந்த ரெண்டு வாரம் போயிடுச்சுன்னா நமக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் வந்துடும். அப்போ நவம்பர் வந்துச்சுன்னா அப்போ நவம்பரில் எக்ஸாம் நடந்து அப்போ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரி, ஸோ ஜனவரி டிசம்பர் ஜனவரி எண்டு இல்லைன்னா பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் நமக்கு ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிப்ரவரி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பொது தேர்வு வந்துடும். ஸோ ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்குண்டான பணிக்கு நம்ம போயிடுவோம், ப்ராக்டிக்கல் நடக்கும். ஸோ அது அதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் நடக்கும். ஸோ ரிசல்ட் போட்டோன்னே அதுக்கப்புறம் சிவி நடக்கணும், அதுக்கப்புறம் நமக்கு கவுன்சிலிங் கூப்பிடணும், அதுக்கப்புறம் நமக்கு POSTING போடணும். ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு ரெண்டு மூணு வாரம் நமக்கு தேர்வு தள்ளி வச்சாங்கன்னா இது எல்லாமே நமக்கு தள்ளி போக வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் தேர்வே பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு குரூப் ஃபோர் தேர்வு வச்சு, இப்போ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, ரிசல்ட் இன்னும் வரல. இப்போ ஓஎம்ஆர் பேஸ்டு கொஸ்டின் பேப்பர் எல்லாமே ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு லேட்டாக தான் ஆகும். இதே நமக்கு கம்ப்யூட்டர் பேஸ் வச்சுருந்தாங்கன்னா ரிசல்ட் நமக்கு ஈஸியாக நமக்கு கிடச்சிரும். ஆனால் ஓஎம்ஆர் பேஸ் நமக்கு வச்சாங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அது ஸ்கேன் பண்ணி ஒரு ஒரு பேப்பர் பேப்பரும் ஸ்கேன் பண்ணுவாங்க. அந்த ஓ ஒவ்வொரு ஓஎம்ஆர் ஷீட்டும் ஸ்கேன் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் நம்ம எக்ஸாம் எழுதுறோம். அப்போ நாலு லட்சம் பேர் நம்ம எக்ஸாம் எழுதுறோம்னா அப்போ ஸ்கேன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெண்டு மாதமாவது கண்டிப்பாக ஆகும். ஸோ இதெல்லாம் பிரச்சனை. ஒரு ரெண்டு மூணு வாரம் ஒத்தி வச்சாங்கன்னா POSTING பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக தள்ளி போக வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஸோ அதனால நிறைய பேர் அதிகமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதிகமாக டிஆர்பி தேர்வு வாரியத்துக்கு சொல்லுங்கள். ஏன்னா டிஆர்பி தேர்வு வாரியம் தான் பரிசீலனை பண்ணும். ஸோ இதுக்குண்டான முடிவு இன்னும் ஜட்ஜ் என்ன பண்ணலன்னா முடிவு சொல்ல, கண்டிப்பாக நீங்கள் மூணு வாரம் தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் டிஆர்பி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உயர்நீதிமன்றம் சொன்னாங்கன்னா டிஆர்பி வாரியம் என்ன பண்ணிடுவாங்க, அதை தள்ளி வச்சு வைக்கிறது தள்ளி வச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா POSTING போடுறது அதெல்லாம் யார் பாதிக்கப்படுவாங்கன்னா நாம தான் பாதிக்கப்படுவோம். ஸோ யாரெல்லாம் நம்ம புதுசாக எழுதுறோம் நாம தான் பாதிக்கப்படுவோம் எல்லாமே. அப்போ தள்ளி வச்சாங்கன்னா எக்ஸாம் தள்ளி வைக்கும், எக்ஸாம் தள்ளி வச்சாங்கன்னா ரிசல்ட் லேட்டாக வரும், ரிசல்ட் லேட்டாக வந்துச்சுன்னா நமக்கு POSTING சிவி நடக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வேறு இருக்குது நடுவில். ஸோ இதெல்லாம் பிரச்சனைகள் ஆகும். ஸோ அதனால் அதிக அதிகமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக டிஆர்பி தேர்வு வாரியம் தள்ளி வைக்காம உரிய நேரத்தில் கண்டிப்பாக எக்ஸாம் வச்சாங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் நல்லது தான். ஸோ தள்ளி வச்சாங்கன்னா ஒரு பணம் ஒரு மூணு வாரம் தள்ளி வைப்பாங்க. அந்த மூணு வாரத்தில் நம்ம எவ்வளோ தான் படிச்சிட போகிறோம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ அதனால் அப்போ மூணு வாரம் நம்ம ப நம்ம என்ன தான் ரிவிஷன் பண்ணால் கூட அடுத்து நமக்கு தள்ளி போயிடுச்சுன்னா இன்னும் நமக்கு அது ரொம்ப டிப்ரெஷன் ஆயிரும். ஏன்னா ரிசல்ட்டு வரத்துக்கு லேட் ஆயிரும், அதுக்கப்புறம் POSTING போடுறதுக்கு லேட் ஆயிரும். ஸோ அதனால் தள்ளி வைக்கலன்னா நல்லது. ஸோ இதோட கேஸ் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த நம்பர் ஃபைல் நம்பர் வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் கூட இந்த ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கோர்ட் சொல்லி ஒரு ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப் மூலயமா நீங்கள் இந்த ஃபைல் நம்பர் போட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் போட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த சிஎன்ஆர் நம்பருக்கு பார்த்தீங்களா, இந்த சிஎன்ஆர் நம்பர் வச்சு நீங்கள் இந்த கேஸ் டீட்டெயில்ஸு நீங்கள் டீட்டெயிலாக கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த சிஎன்ஆர் நம்பர் வச்சு நீங்கள் கேஸ் டீட்டெயில்ஸு டீட்டெயிலாக செக் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஸோ இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு மூன்று வாரம் தள்ளி வைக்காமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் உங்களுடைய வாய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாய்ஸ் நம்ம நம்ம சேனல் மூலியமாக நம்ம கண்டிப்பாக இந்த வாய்ஸ் நம்ம கொடுப்போம். ஸோ அதிகமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக யாராவது ஒருத்தராவது கண்டிப்பாக இந்த கமெண்ட் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஸோ டிஆர்பி தேர்வு வாரியம் வரைக்கும் நம்ம இதை கண்டிப்பாக கொண்டு போகணும். தேர்வு தள்ளி வைக்க வேண்டாம். ஸோ உரிய நேரத்தில் நடத்துங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதிகமாக பார்ப்பாங்க, யார் அதிகமாக கால்ஸ் கூட அந்த மாதிரி வருதா, அதிகமாக கால்ஸ் வருதா அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்ப்பாங்க. பார்த்து தான் தேர்வு வாரியம் என்ன பண்ணுவாங்கன்னா முடிவு சொல்லும். ஏன்னா தேர்வு வாரியம் இப்போ ஒரு வாரத்துக்குள்ளே முடிவு செஞ்ச சொன்னால் தான், இந்த மாதத்துக்குள்ளே முடிவு சொன்னால் தான் அடுத்து என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்வு வாரியம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஸோ அதிக அதிகமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்து நம்ம கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். படிப்பை விட்டுறாதீங்க. இந்த பிரச்சனையில் நீங்கள் படிக்கிறது விட்டுறாதீங்க. ஸோ சரி, அப்படியே தள்ளி வச்சிருவாங்க, நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி படிப்பை தள்ளி வைக்காதீங்க. ரிவிஷனை நீங்கள் தள்ளி வைக்காதீங்க. ஏன்னா நம்ம ரிவிஷன் நமக்கு தள்ளி போயிடுச்சுன்னா சடனாக நமக்கு எக்ஸாம் கரெக்டாக அந்த பன்னெண்டாம் தேதி தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாம் ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிப்பாக எக்ஸாம் எழு தேர்வு எழுதியே ஆகணும். ஸோ அதனால் ஸோ உங்களுடைய படிப்பு நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த வா இது நம்மளுடைய வாழ்க்கை. ஸோ இது ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ அதனால் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஆனால் படி படிச்சுட்டே இருங்க. ஏன்னா நம்ம படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை பற்றி நீங்கள் யோசிச்சு டிப்ரெஷன் ஆகாதீங்க. ஸோ படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.